ஹஸ்பண்ட் வரும்போதே ஆட்டுக்காலும் சுவரொட்டியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே ஆட்டுக்கால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி முடி இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணியே கொடுத்துருவாங்க. நம்ம சும்மா மஞ்சள் பொடியும் சால்ட்டும் போட்டு நல்லா கழுவி எடுத்தாவே போதும். இது சுவரொட்டி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விமென்ஸ்க்குலாம் ரொம்ப நல்லது இது. இது துபாயில் தில்லின்னு சொல்லுவாங்க. ஹிந்தி லாங்குவேஜ்லையா இல்லை அரபிக் லாங்குவேஜில் தில்லியான்னு எனக்கு தெரியல. நம்ம ஊரில் சின்ன பீஸா தான் இருக்கும். அதுவே நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லுவாங்க. இங்கே அஞ்சு பீஸ் இருக்குது. மொத்தமே டென் கிராம்ஸ் தான். நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி இருபது ரூபா வரும். இங்கே ஒரு ஆட்டுக்கால் மூணு கிராம்ஸ், நம்ம ஊர் காசுக்கு அறுபத்தி ஆறு ரூபா வரும். நம்ம ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். அரபீஸ்லாம் இதை அவ்வளோவா லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே சீப்பாக கிடைக்குது. நைட்டே எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துட்டேன். காலையில் பசங்களுக்கு tiffany கொடுத்துட்டு சூப்பும் கொடுத்து அனுப்பியாச்சு. மார்னிங் breakfast சிறப்பாக அமைஞ்சிட்டாவே அந்த டே ஃபுல்லாக சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட்.